ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
துளாராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய அனுகூலமான கிரகங்கள் என்னென்ன? கவனமாக இருக்கும்படி அவயோக பலன்களை தரக்கூடிய கிரகநிலை இந்த மாதத்தில் ஏதாவது இருக்கிறதா? இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது? இவற்றையெல்லாம் பார்க்க போகிறோம். முதல்ல சாதக பலன்கள், யோக பலன்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஆடை, அணிகலன்கள், அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. நீங்கள் வந்து அழகாக போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பலன் சுவாமி, திடீர்னு எப்படி ஒருத்தர் அழகாவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தருக்கு வந்து பிரச்சனையாகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு விபத்து காரணமாகவோ ஒரு நோயின் காரணமாகவோ அவருடைய தோற்றம் மாறிடும். அழகாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து விகாரமான தோற்றத்துக்கு போகிறத கூட நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் கிரகங்களால் நடக்கக்கூடியது தான். இந்த மாதிரியான தசாபுக்தியில் இப்படிப்பட்ட கோச்சாரத்தில் இவருக்கு இது போல் நடக்கணும் அப்படின்றது இருக்கிறது. அதுபோல் இப்போ உங்களுக்கு அழகாகக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அழகாகிறதுனா என்னென்னா ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். அதாவது உள்முகமாக அகம்புறம்னு சொல்லி ரெண்டு இருக்குது. புற அழகு, அக அழகு. அக அழகை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டால், நவ கிரகங்களில் முழுமையான சுபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் வருவாங்க. ரெண்டு அணிகளுடைய தலைவர்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க யாருன்னா குரு மற்றும் சுக்கிரன். குருவுடைய பலம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து அக அழகு வரும். அவருக்கு வந்து இந்த யார் மேலேயும் வந்து காழ்ப்புணர்ச்சி, வஞ்சம், பொறாமை, பழி வாங்கணுன்ற எண்ணம், போட்டி இதெல்லாம் இருக்காது. தப்பன்னா கூட மன்னிச்சுடுவார். போனால் விட்றா, போனால் போகிறான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நேரம் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது, அவன் புரிஞ்சுப்பான், விடு பகவான் பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ அக அழகு அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புற அழகு யாருக்கு கொடுப்பா, யார் கொடுப்பாருன்னு கேட்டால் இப்போ நம்ம சொன்னதுலேருந்து புரிஞ்சிட்ருக்கோம் நிறைய பேருக்கு. அப்போ குருவுக்கு சமமான இன்னொருத்தர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரபலம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வெளியில் வந்து அழகு இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போது அவங்களுக்கு உள்ள அழகு இருக்காதா அப்படின்னு கேட்டால் அது வேற. அது வந்து டீட்டெயிலாக நம்ம ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம் இண்டிவிஜுவலாக. ஆனால் இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கார், அதனால் உங்களை வந்து நீங்கள் இன்னமும் மெருகேற்றி கொள்ள முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதத்தில் நிறைய வந்து மேக்கப் போடுறது, பார்லருக்கெல்லாம் போகிறது, நல்ல புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறது, ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்கிறது அப்படின்ற கேட்டகிரியில் யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு புள்ளி வரும், ஒரு கணக்கீடு எடுத்து அதில் அவங்க பிறந்த, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறோம், எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் கார்டெலாம் வந்து நம்ம கொடுக்குறோம். அப்போ டேட் ஆஃப் பர்த் அதில் இருக்குது, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதை வச்சு பார்த்தீங்கன்னா துலா ராசியாக இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களை அழகுபடுத்தி கொள்ள முடியும். உடல் அழகு, உடலை வந்து நான் கட்டுக்கோப்பாக வச்சுக்க போகிறேன், இதன் பிறகு வந்து நல்லா நான் ஃபிட்டாக இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், நான் வந்து டயட் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன், ஃபுட் ஹேபிட்டை வந்து இதுக்கப்புறம் ப்ராப்பராக வச்சுக்க போகிறேன், இப்படிப்பட்ட ஒரு ரெசல்யூஷன்லாம் வந்து நிறைய பேர் வந்து துளாராசியில் இருக்கக்கூடியவங்க நவம்பர் மாதத்தில் செய்வீங்க. ஜனவரியில் தானே இது போல் ஒரு விஷயத்த செய்யணும், இந்த ஆண்டில் நான் இதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அது வந்து மற்றவங்களுக்கு, உங்களுக்கு வந்து இப்பயே அது வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போது முதல்ல உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ளணுன்ற எண்ணம் வரும். ரெண்டாவது தோற்றத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்றது. தோற்றத்தை அழகுபடுத்தணும்னா அதாவது அவங்கவுங்களுடைய வேலைக்கு, அவங்கவுங்களுடைய வயதுக்கு, அவங்கவுங்களுடைய உடல் வாகுக்கு, அவங்கவுங்களுடைய தொழிலுக்கு இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்கள வந்து வச்சுக்கிறது, அந்த விஷயத்தை இப்போ உங்களால் செய்ய முடியும். நல்ல சிகை அலங்காரம், நல்ல முக அலங்காரம் இதெல்லாம் செய்து கொள்ள முடியும். அதில் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சொல்லணும்னு சொன்னால் இந்த நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் செஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் துலா ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இப்போது செய்வாங்க. இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் இடம். அது வந்து அந்த முதல் இடத்தை வந்து வசீகரிக்கும் அப்படின்றது அர்த்தம், இவங்களை கவர்ந்து இழுக்கும் அப்படின்றது அர்த்தம். அப்போ காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் வீடு அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு மனிதர் நான் எடுத்துக்கிட்டா ஏழாம் இடம், அப்படியே ஒரு பெரிய ஸ்க்ரீனில் திரைப்படத்தில் ஒரு ஹீரோயின் வந்தாங்கன்னா அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அவங்க அவங்க அப்படியே லவ் பண்ணுறது, அவங்க வந்து பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு வந்து வசீகரமாக இருக்கும். நம்ம கவர்ந்து இழுக்கும்படியாக நமக்கு இருக்கும். நம்ம ஏதோ ஒரு கொஞ்சம் டல்லாக இருந்தால் கூட அப்படிப்பட்ட ஒரு சாங்கை கேட்கும்போது நம்ம அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிடும். அப்படியாக அந்த ஏழாம் இடம்ன்றது தான் உங்களுடைய ராசி. அந்த ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் வந்து ராசியிலே இப்போ இருக்கார். அப்படி இருக்கும்போது ராசிக்கு பத்தாம் பாவத்தில் குருவுடைய தொடர்பு வருகிறது. ரெண்டாவது, இந்த சுக்கிரன் வந்து ஏழாம் அந்த ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு போவார் இந்த மாதம் நவம்பர் மாதத்தில். அப்படி போகும்போது குருவுடைய தொடர்பு நேரடியாக பார்வையாகவே அங்கே வந்து விடுகிறது. அப்புறம் ராசியில சுக்கிரன் இருக்கும்போது ஆட்சி பலம், இரண்டாம் இடத்திற்கு போகும்போது செவ்வாயுடைய வீட்டுக்கு அவர் போறார். அதனால நம்ம இந்த பலன்களை எடுத்து சொல்லியிருக்கோம். இதை தாண்டி இதுக்கு இன்னொரு விஷயத்தை வந்து சேர்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசியில சூரியன் இருக்கார். அப்போ சூரியன் இந்த மாசத்துல ராசிலையும் ரெண்டாம் இடத்துலையும் இருப்பார். அப்போ சூரியன்னு சொன்னால் என்னன்னா, அப்படியே சூரியன் வந்தார்னா தன்னையும் தெரிய வைப்பார், பிரகாசமாக இருப்பார்.
அப்போ சூரிய உதயம், அந்த சூரியன் இருக்கக்கூடியதை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிட்டு ஒரு பகுதி மு முழுக்க சூரிய ஒளி இருக்கும், பகலாக இருக்கும், இன்னொரு பகுதி முழுக்க இரவாக இருக்கும்னு வச்சுக்கலாம். அப்போ சூரியன் இருக்கிற இடத்துல சூரியன் தெரிவார், தன்னையும் தெரிய வைத்துக் கொள்வார், அந்த இடத்தையும் வெளிச்சத்திற்கு உண்டாக்குவார். அதுபோல் அந்த சூரியன் ராசியில் இருக்கார். அதனால் உங்களை நீங்கள் தெரிய வைக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு வெளியில் போகிறீங்கன்னு சொன்னால் தனியாக தெரியணும், ஒரு தனித்துவம் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். அப்போ இதை சூரியன் தராரு. சுக்கிரன் வந்து இது போல் அழகுணர்ச்சி, கலை, அழகுபடுத்தி கொள்வுதல், பிறரை கவர்தல்னு சொல்கிறோம் அந்த விஷயம். இந்த ரெண்டுமே சேர்ந்து ராசியில் இருக்கிறது. இருக்கும்போது ஏனைய கிரகங்கள் ஆண்டு கோள்கள் வந்து பெரிய அளவிற்கு உங்களுக்கு வந்து கெடுபலன் தரக்கூடிய நிலையில் உங்களை போட்டு முடக்கி அழுத்தி வைக்கிற நிலையில் இல்லை. குருவும் கூட பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால் துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஆடைகளை இந்த நவம்பர் மாதத்தில் வாங்குவீங்க, அழகு சாதன பொருட்களை வாங்குவீங்க. அதுலேயும் சூரியன் சுக்கிரனுடைய தொடர்பு வர்றதுனால அது உடலை பாதிக்காத அளவிற்கு ஹெர்பல்னு சொல்லி நேச்சுரலாக இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சி, இல்லை நல்ல பிராண்டடாக வாங்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அணிகலன்கள் வாங்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் படித்தாலும் தொழில் பண்ணாலும் அதில் தனித்துவத்தை காண்பித்து மற்றவங்கெல்லாம் அப்ளாஸ் கிடைக்கும், உங்களுக்கு கைத்தட்டல் கிடைக்கும், உங்களை கொண்டாடுவாங்க, பாராட்டுவாங்க, பரிசு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கு இருக்கிறது. அதனால் நீங்கள் உங்களை நல்லா அழகுபடுத்தி கொண்டு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்ஃபார்மன்ஸும் அழகாக இருக்கிற மாதிரி பார்த்து படிப்பில், வேலையில், பிஸ்னஸில் நீங்கள் அதை வந்து வெளிப்படுத்தி அதன் மூலமாக எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. இது சாதக பலன். கவனமாக இருக்க வேண்டியது என்ன, பாதக பலன்கள் ஏதாவது இருக்கிறதான்னு பார்த்தோம் இல்லையா? அதில் என்ன அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய், செவ்வாயோட புதன், அப்புறம் சூரியன் போவார். புதன் வந்து அங்கேருந்து இங்கே வருவார், சுக்கிரன் இங்கேருந்து அங்கே போவார். அப்போ ரெண்டாம் இடம் அதிகமான ஒரு கிரகங்களால் ஆளப்படுகிறது இந்த மாதம். அப்போ உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். பேச்சு பேச்சாக இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுபோல் பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை வந்து தவறாக பிரயோகப்படுத்திட்டீங்க தெரியாமன்னா கூட அதனுடைய விளைவுகள் இருக்கும். அதனால் துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த தராசு சின்னம் அப்படியாக நீங்கள் எடை போட்டு பேச வேண்டியதாக இருக்கும். பேச்சில் கவனமாக இருங்க. பேச்சினால பிரச்சனை வரக்கூடிய விஷயத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஐப்பசி மாதம் இருக்கிற வரைக்கும் துலா ஸ்நானம், காவேரியில் போய் குளிச்சுட்டு வர்றது. கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் சங்காபிஷேகம். இதுதான் உங்களுக்கான இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு. இதை செய்யுங்க, நவம்பர் மாதம் அற்புதமாக இருக்கும்.